சென்னையிலிருந்து அமெரிக்கா செல்லும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் சுமார் பதினேழு நாட்கள் பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்நிய முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி முதலமைச்சர் MK.STALIN அமெரிக்கா பயணம் மேற்கொள்கிறார். சான் பிரான்சிஸ்கோ, சிகாகோவில் உள்ள முன்னணி நிறுவன தலைவர்களை சந்தித்து பேச இருக்கிறார். ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி செப்டம்பர் இரண்டாம் தேதி வரை சான் பிரான்சிஸ்கோவில் முன்னணி நிறுவனமான தலைவர்களை முதலமைச்சர் சந்திக்கிறார். பிறகு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி அங்கு நடைபெறும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பங்கேற்ற பிறகு சிகாகோ புறப்பட உள்ளார் என தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.